உங்களுடைய கண்ணீர் சாதாரண கண்ணீர் அல்ல. நீங்கள் விடுவது துக்கத்தின் கண்ணீர் அல்ல, பரலோகத்தை அசைக்கக்கூடிய வல்லமை உள்ள கண்ணீர். ஆண்டவருடைய தீர்மானத்தை மாற்றி அமைப்பதற்கு வல்லமை கொண்ட கண்ணீர். நீங்கள் ஆண்டவருடைய பாதத்தில் ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலே பரலோகமே கதிகலங்கும். கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் உண்டாவதாக. ஆண்டவர் கடந்த மாதம் முழுவதும் ஆசீர்வதித்து கண்மணி போல காத்து இந்த புதிய மாதம் ஆறாவது மாதத்தின் ஆரம்பத்திலே முதல் நாளிலே நம் அனைவரையும் அவருடைய திருப்பாதத்திலே கூட்டி சேர்த்திருக்கிறார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வதித்து அவருடைய கிருபையால் இரக்கங்களினாலே உங்களை முடிசூட்டி என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் நீங்கள் ஜெபித்து வருகிறீர்களோ அவைகளில் அநேகம் இந்த மாதத்திலே நிறைவடையத்தக்கதாக, உத்தரவுகள் பெறத்தக்கதாக ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவாராக. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை, பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதல், அவருடைய தேறுதல், அவருடைய வல்லமையான வார்த்தைகள் உங்கள் அனைவரையும் கிறிஸ்துவுக்குள் காப்பாராக. இந்த அருமையான நேரத்திலே நம்முடைய தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட சத்திய வசனம் என்னவென்றால், லூக்காவின் புஸ்தகத்திலே இயேசு சொன்ன ஒரு வினோதமான, அற்புதமான, அநேகரை வியக்க வைக்கும் ஒரு வசனத்தை கேள்வியாக நான் உங்களுக்கு கொடுத்து அதில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சத்தியம் இந்த மாதத்திற்கு உங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் நம்பிக்கை ஊட்டக்கூடிய வசனங்களாகவும் தேவனுடைய வார்த்தைகளாகவும் இருக்கும் என்று இயேசுவின் நாமத்தினாலே நான் விசுவாசித்து நான் இந்த வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். லூக்காவின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 21வது வசனத்திலே ஒரு வாக்கியம் இருக்கிறது. அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள் என்று அந்த வசனத்திலே இடம்பெற்றிருக்கிறது. இதை நான் வாசித்த பொழுது மிகவும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. உயிர்த்தெழுந்த இயேசு முதல் முதலாவது பேசிய வார்த்தை என்னவென்றால் ஒரு கேள்வி. அழுது கொண்டு இருக்கக்கூடிய அந்த பெண்ணை பார்த்து ஆண்டவர் கேட்கிற கேள்வி, ஏன் அழுகிறாய்?
ஏனென்றால் தன்னுடைய பிள்ளைகள் அழுவது, தன்னுடைய பிள்ளைகள் கண்ணீர் விட்டு கதறுவது ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அவருக்கு மிகவும் வருத்தத்தை தரும். காரணம், அவர் சமாதானத்தின் தேவன், ஆறுதலின் தேவன், ஜீவனுள்ள தேவன், நம்முடைய விண்ணப்பங்களுக்கு செவி சாய்க்கிற தேவன், நாம் யாரும் கஷ்டப்படுவதை விரும்பாத தேவன், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் தன்னிடத்தில் வரவும் அவர்களுக்கு ஓய்வையும் சமாதானத்தையும் தருகிற தேவன். அப்படிப்பட்ட தேவன், நம்முடைய கண்ணீரையெல்லாம் துடைக்கிற தேவன். இந்த வசனத்திலே இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த வாயினாலே சொல்லுகிறது என்னவென்றால், அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள் அல்லது பாக்கியசாலிகள். எப்படி ஒரு சகோதரரோ ஒரு சகோதரியோ அழுகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்களோ அல்லது நானோ சென்று, ரொம்ப சந்தோஷம், நீங்க ரொம்ப பாக்கியசாலி, நீங்க அழுகிறீங்களே, ரொம்ப பாக்கியவான்கள் அப்படின்னு சொன்னா அவர்கள் என்ன நினைப்பார்கள்? என்ன நான் சொல்ல வருகிறேன் என்று வியக்கத்தோடு அவர்கள் நம்மை பார்ப்பார்கள். சரி, இந்த வசனத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள் அல்லது பாக்கியசாலிகள் என்று சொல்லும் பொழுது அர்த்தம் இல்லாமல் அவர் சொல்லுவது இல்லை. ஏதோ ஒரு அர்த்தம் அதில் இருக்கிறது, ஏதோ ஒரு ஆசீர்வாதம் அதிலே இருக்கிறது. ஆகவே தான் அவர்கள் அழுதாலும் அவர்களுக்கு ஆறுதலாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள். ஒரு சில சமயங்களிலே கடந்த மாதம் உங்களுக்கு பலவிதமான கசப்பான அனுபவங்களை கொண்ட மாதமாக கடந்து போயிருக்கலாம். சில ஜபங்கள் இன்னமும் உத்தரவு பெற முடியாத மீண்டும் மீண்டும் ஜெபித்து வருகிற ஜப விண்ணப்பங்களாக இருக்கலாம். அல்லது ஒருவேளை தோல்வியின் அடிப்படையில, ஏமாற்றத்தின் அடிப்படையில உங்களுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கலாம். ஜபத்திலே இரவிலே ஏன் உறங்கும் பொழுது கூட நம்மையும் அறியாமல் நம்முடைய கவலைகளை, பாரத்தை, குடும்பத்தின் சூழ்நிலைகளை, கணவன் மனைவியின் உறவுகளிலே, பெற்றோர்கள் பிள்ளைகளின் உறவின் மத்தியிலே ஏற்படக்கூடிய கசப்பான அனுபவங்களை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது தன்னையும் அறியாமல் வடிகிற கண்ணீர். எப்படி இந்த லூக்கா 6வது அதிகாரம் 21வது வசனத்தை நாம் பார்ப்பது, எப்படி புரிந்து கொள்வது? ஒருவேளை நீங்கள் இந்த நாளிலே அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை உண்மையான வார்த்தை. நீங்கள் பாக்கியசாலிகள், நீங்கள் பாக்கியவான்கள்.
காரணம், 2 ராஜாக்களின் புஸ்தகத்திலே 20வது அதிகாரம் 1-6 வசனங்கள் ஒரு கதையை அல்லது எசேக்கியா ராஜாவை குறித்து அற்புதமான ஒரு சரித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. என்ன அந்த சரித்திரம் என்றால், எசேக்கியா ராஜா ஒரு அற்புதமான ராஜா, இஸ்ரவேலை ஆண்ட ஒரு மன்னன். சுகமில்லாமல் போய்விட்டான். இது சாதாரண சுகம் அல்ல, அவனுடைய உயிரை குடிக்கும் ஒரு சுகவீனம். நாளுக்கு நாள் அவனுடைய ஆரோக்கியம், நாளுக்கு நாள் அவனுடைய வாழ்க்கையின் ஆயுசு நாட்கள் குறைந்து கொண்டே வந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அவன் மிகவும் கொடுமையான சுகவீன சூழ்நிலையில் இருக்கும் பொழுது ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியை அழைக்கிறார். போய் ராஜாவிடம் சொல், அவனுடைய வீட்டு காரியங்கள் எல்லாம் சரி செய்ய சொல், உயில் எழுத வேண்டுமானால் உயில் எழுத சொல், பிள்ளைகளுக்கு சொத்து பத்துகளை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்றால் பகிர்ந்து கொடுக்க சொல், ராஜ்யபாரத்தை யாரிடத்தில் விட்டு செல்ல வேண்டும் என்று தீர்மானம் பண்ணுகிறாரோ அதை தீர்மானிக்க சொல். காரணம், அவன் மரிக்க போகிறான் என்று ஏசாயா தீர்க்கதரிசியை அழைத்து மன்னனிடத்திலே, எசேக்கியா ராஜாவினிடத்திலே சொல் என்று அனுப்புகிறார். அதே போல அடிப்பிரளாமல் ஏசாயா தீர்க்கதரிசி வந்து மன்னனிடம் சொல்லுகிறார், மன்னா, உம்முடைய ஆயுசு நாட்கள் முடிய போகிறது, ஆகவே உம்முடைய வீட்டு காரியங்களை நீ சரி செய்து கொள்ளும் என்று சொல்லி அவர் புறப்பட்டு விட்டார். நீ மரிக்க போகிறார் என்று யாராவது நம்மிடத்தில் சொன்னால் எந்த அளவுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். பிள்ளைகளை விட்டு செல்லுகிறோமே, குடும்பத்தினரை விட்டு செல்லுகிறோமே என்ற ஒரு பெரிய ஆதங்கம் நமக்கு ஏற்படும் அல்லவா? அதே போல அந்த ராஜாவுக்கும் ஏற்பட்டது. அப்பொழுது அந்த 2 ராஜாக்களின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுகிறது, அவன் சுவர்புறமாக திரும்பி ஓவென்று கதறி அழுகிறான். ஆண்டவருக்காக தான் செய்த காரியங்களெல்லாம் நினைப்பூட்டுகிறான். வேதம் சொல்லுகிறது, அவன் பயங்கரமாக அழுதான் என்று. அப்பொழுது முற்றத்தில் போய்கொண்டிருந்த ஏசாயா இன்னும் அரண்மனை முற்றத்தை அவன் தாண்டவில்லை. அப்பொழுது மீண்டும் ஆண்டவர் ஏசாயாவை அழைக்கிறார்.
எனக்கு பிரியமானவர்களே, இந்த எசேக்கியா ராஜா வடித்த கண்ணீர் பரலோகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுத்தது. இன்றைக்கு நீங்கள் இந்த லூக்கா 6:21 வசனத்தை நான் வாசிப்பது போல, அழுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லும் பொழுது எப்படி அவர்கள் பாக்கியவான்களாக இருப்பார்கள்? எப்படி பாக்கியசாலிகளாக நீங்கள் இருப்பீர்கள்? ஒருவேளை நீங்கள் இன்று அழுது கொண்டிருக்கலாம், பல காரியங்களை குறித்து வியாகுலத்தோடு இருக்கலாம். ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் முழங்கால் படியிடும் பொழுது, ஆண்டவரே என்று துதிக்கும் பொழுது, வாயடைத்து நெஞ்சடைத்து தொண்டையடைத்து எழும்புகிற அந்த கண்ணீர் ஆண்டவருடைய இதயத்தை அசைக்கிறதாக இருக்கிறதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த எசேக்கியா ராஜாவினுடைய கண்ணீர் எப்படிப்பட்ட காரியங்களை கொண்டு வந்தது? இந்த 6 வசனங்களிலே 3 காரியத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். உங்களுடைய கண்ணீரின் வல்லமை என்ன? ஏன் ஆண்டவர் உங்களை பார்த்து அழுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார்? முதலாவது உத்தரவு, இந்த 2 ராஜாக்கள் 20வது அதிகாரம் 1-6 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, என்னுடைய கண்ணீரும் ஒரு வல்லமை உள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் நம்பும்படியாக, உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்படியாக ஆண்டவர் தருகிற முதலாவது காரியம் என்னவென்றால், உங்கள் கண்ணீருக்கு ஆண்டவருடைய தீர்மானத்தை மாற்றுவதற்கு சக்தி உள்ளது. உங்களுடைய கண்ணீர் சாதாரண கண்ணீர் அல்ல. நீங்கள் விடுவது துக்கத்தின் கண்ணீர் அல்ல, பரலோகத்தை அசைக்கக்கூடிய வல்லமை உள்ள கண்ணீர். ஆண்டவருடைய தீர்மானத்தை மாற்றி அமைப்பதற்கு வல்லமை கொண்ட கண்ணீர். நீங்கள் ஆண்டவருடைய பாதத்தில் ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலே பரலோகமே கதிகலங்கும். காரணம், ஆண்டவருடைய பிள்ளைகள் கண்ணீர் விடுவது ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீங்கள் அந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது எசேக்கியா ராஜா மிகவும் அழுதான் என்று சொல்லுகிறது. அப்பொழுது முதலாவது காரியம் என்ன நடந்தது என்றால், முற்றத்திலே போய்க் கொண்டிருந்த ஏசாவை அழைத்து, நீ போய் என் மகனாகிய என் பிள்ளையாகிய எசேக்கியாவினிடத்திலே சொல், அவன் கண்ணீரை நான் கண்டேன், அவன் விண்ணப்பத்தை கேட்டேன், அவன் உயிர் வாழ்வான், அவன் மரிக்க மாட்டான் என்று போய் சொல். சற்று நேரத்திற்கு முன்பதாகத்தான், எசேக்கியா அழுவதற்கு முன்பதாகத்தான் ஆண்டவர் அதே தீர்க்கதரிசியை அனுப்பி, எல்லாவற்றையும் செய்து கொள், நீ மரிக்கப் போகிறாய் என்று. ஆனால் என்று எசேக்கியா கண்ணீர் விட்டானோ, என்று அந்த சுவர்புறமாக திரும்பி ஆண்டவருடைய பாதத்தில் கண்ணீர் வடித்தானோ, அந்த கண்ணீருக்கான வல்லமை என்ன தெரியுமா? ஆண்டவருடைய தீர்மானத்தை மாற்றி அமைக்கும் சக்தி கொண்டது. உங்களுடைய கண்ணீர் மாத்திரம் என்ன லேசான கண்ணீரா?
பரலோகத்தை அசைக்கும் கண்ணீர். அதனால தான் இயேசு சொல்றாரு, அழுகிறவர் நீங்கள் பாக்கியவான்கள். ஏன்? பரலோகத்தின் தேவனுடைய தீர்மானத்தை மாற்றி அமைக்கும் சக்தி கொண்டது. இரண்டாவது, இந்த கண்ணீருக்கான வல்லமை, அல்லது ஏன் இயேசு அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார் என்று லூக்கா 6:21 வாசிக்கும் பொழுது, அதை 2 ராஜாக்கள் 20வது அதிகாரம் 1-6 வசனங்களை வாசிக்கும் பொழுது, இரண்டாவது காரியம் என்னவென்றால், எசேக்கியா அழுத உடனே இயேசு அல்லது ஆண்டவர் சொல்லி அனுப்பின வார்த்தை என்னவென்றால், நான் எசேக்கியா ராஜாவுக்கு ஆதரவாக இருப்பேன் என்று சொல். நம்முடைய கண்ணீருக்கு வல்லமை என்ன தெரியுமா? உங்களுடைய கண்ணீருக்கு வல்லமை என்ன தெரியுமா? நீங்க ஒரு சாதாரணமா இப்படி தொடச்சிட்டு தூக்கி போடுற கண்ணீர் அல்ல ஆண்டவர் பார்க்கிற கண்ணீர். நம்முடைய கண்ணீரை துருத்தியில் அவர் வைத்து பார்க்கிறார். ஆண்டவர் அதற்கு கணக்கு கொடுக்கிறார். ஐயோ, என்னுடைய பிள்ளை இவ்வளவு அழுகிறாரே, இவ்வளவு அழுகிறாரே, இவ்வளவு மனம் கசந்து வேதனைப்படுகிறானே என்று ஆண்டவர் நம்மை பார்க்கும் பொழுது அவருக்கு சகிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. காரணம், நம்முடைய கண்களிலிருந்து வழிகிற கண்ணீர் அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு நம்மேல் மனதுருகிற தேவன். அவர் சொல்லுகிறார், எசேக்கியா ராஜாட்ட போய் சொல்லு, ஏசாயா, நான் அவனுக்கு ஆதரவாக இருப்பேன். ஆதரவுனா என்ன? உதவியாக இருப்பேன், அவனுக்கு ஒத்தாசையாக இருப்பேன். அதே ஆசீர்வாதம் உங்களுக்கும் தான். இந்த புதிய மாதத்திலே இந்த மாதம் எப்படி இருக்குமோ, பொருளாதார ரீதியிலே குடும்பம் எப்படி போகுமோ, பிள்ளைகளுடைய உயர் படிப்பு, பிள்ளைகள் புதிதாக மேல் படிப்புக்கு போகிறார்கள், மேல் வகுப்புக்கு போகிறார்கள், அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, எப்படிப்பட்ட ஆயத்தங்கள் செய்வது என்று சில சமயங்களிலே மனக்கசந்து போய் நீங்கள் இருக்கலாம். பொருளாதாரம் உங்களுடைய கைக்கு இல்லாமல் இருக்கலாம். பண கஷ்டம், பொருள் நஷ்டம், குடும்ப சூழ்நிலை உங்களை வாட்டி வதைத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உணவு மேஜையின் மேல் வைத்தாலும் அதை சாப்பிடுவதற்கான மன நிறைவு இல்லாமல் நீங்கள் சாப்பிட்டும் சாப்பிடாமலும் எழுந்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் இன்று ஆண்டவர் தருகிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், என்று நீங்கள் கண்ணீர் வடித்தீர்களோ, என்று ஆண்டவருடைய சமூகத்திலே அவரிடத்திலே உங்களுடைய விண்ணப்பங்களை சொல்லும் பொழுது கண்களிலிருந்து புறப்பட்ட அந்த கண்ணீரினுடைய வல்லமை என்ன தெரியுமா? ஆண்டவரை உங்களுக்கு ஆதரவாக கொண்டு வரும் அந்த கண்ணீர்.
எசேக்கியா ராஜா பிற்பாடு ஒரு வல்லமையான ராஜாவாக மாறினதற்கு காரணம் என்னவென்றால், ஆண்டவர் அவருக்கு பக்கபலமாக, உதவியாக, கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் சரி செய்கிறவராக அவர் மாறினார். எனக்கு பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள், கலக்கமடையாதிருங்கள், திகில் அடையாதிருங்கள், சந்தேகப்படாதிருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு உதவியாக இருப்பார். மூன்றாவது, உங்களுடைய கண்ணீரினுடைய வல்லமை என்னவென்றால், உங்களுடைய கண்ணீர் நம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாக வல்லமை பெற்றிருக்கிறது. நீங்கள் அந்த 1-6 வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறார், உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன். அடுத்த வார்த்தை தான் அற்புதமா இருக்கும், உன்னை குணமாக்குவேன். நம்பிக்கை, எதிர்காலத்தை குறித்தான நம்பிக்கை. குணமாக்குவேன், சரி செய்வேன், உன் பிரச்சனையை தீர்ப்பேன், உன் கண்ணீரை துடைப்பேன், உன் குடும்பத்திற்கு சமாதானத்தை தருவேன், உனக்கு ஆதரவாக இருப்பேன். என்ன ஒரு வல்லமையான நம்பிக்கையான வசனம். காரணம் என்னவென்றால், உங்களுடைய கண்ணீர், நீங்கள் கண்ணீரோடு ஜெபிக்கிற அந்த ஜெபத்தின் வல்லமை, கண்ணீரின் வல்லமை ஆண்டவருடைய உள்ளத்தை மாற்றி அமைக்கும். ஆண்டவரை பரலோகத்திலிருந்து உங்களுடைய வீட்டிற்கு உங்களுடைய அருகிலே ஆதரவாக கொண்டு வந்து வைக்கும். மாத்திரமல்ல, உங்களுடைய கண்ணீர் உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். என்று ஒரு சொட்டு கண்ணீர் ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்ததோ அன்றிலிருந்து ஆண்டவர் உன் உள்ளத்திலே பேசுகிறார், கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன், என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய கண்ணீர் சாதாரணமானது அல்ல, ஒரு திரவியம் அல்ல, ஏதோ மண்ணிலே விழக்கூடிய ஒரு கண்ணீர் துளிகள் அல்ல. அது ஆண்டவருடைய பாதத்தில் பரலோகத்தை அசைக்கக்கூடியதாக இருக்கும் வல்லமை பெற்றது உங்களுடைய கண்ணீர். என்று ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே எனக்கு கதி நீதான், எனக்கு நாதி நீர்தான், எனக்கு துணை நீர்தான், என் வாழ்க்கையின் அஸ்திபாரமும் ஆதாரமும் நீதான், என்னுடைய பிள்ளைகளை காப்பாற்றுவர் நீர்தான், என்னுடைய மனைவியோ அல்லது கணவனையோ வழிநடத்துகிறவர் நீர்தான் என்று கண்ணீரோடு ஆண்டவருடைய சமூகத்தில் வருகிறோமோ அன்று ஆண்டவர் நமக்கு ஒரு திருப்பு முனையை கொடுப்பார். அன்று தன்னுடைய தீர்மானத்தை மாற்றுவார். அன்று நமக்கு ஆதரவாக வந்து பக்கத்தில் நிற்பார். அன்று நமக்கு நம்பிக்கை கொடுப்பார். அந்த நம்பிக்கை, அந்த ஆதரவு, அந்த தேவன் இந்த மாதத்தில் உங்களுக்கு நம்பிக்கையின் நட்சத்திரமாக, நங்கூரமாக, எப்பேற்பட்ட புயல் வந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் தேவன் உங்களை தாங்கி பிடித்திருக்கிற நங்கூரமாக இருப்பார் என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லுகிறேன். கவலைப்படாதிருங்கள் எனக்கு பிரியமானவர்களே. சாத்தானானவன் நம்மை கொண்டு போக முடியாது. சாத்தானவன் நம்மை நசுக்க முடியாது. இப்படியே நம்முடைய வாழ்நாள் முடிந்து போய்விடாது. ஆண்டவர் திருப்பு முனையை கொடுப்பார். காரணம், உங்களுடைய கண்ணீரை காண்கிற தேவன் நமக்கு தேவனாக இருக்கிறதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த மாதம் உங்களுக்கு நம்பிக்கையின் மாதமாக, இந்த மாதம் தேவன் உங்களுக்கு ஆறுதலாகவும் ஆறுதலாகவும் இருக்கிற மாதமாக இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இயேசுவின் திருநாமத்தினாலே இதோ உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம். கடந்த மாதம் முழுவதும் கண்மணி போல எங்களை காப்பாற்றி இந்த புதிய மாதத்தை நீர் கொடுத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி. நம்பிக்கைக்காக காத்திருக்கிறார்களே, ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கிறார்களே, வாக்குத்தத்தங்களுக்காக காத்திருக்கிறார்களே, தங்களுடைய வாழ்க்கைக்கு ஆறுதலும் தேறுதலுக்காக காத்திருக்கிறார்களே, என் இறைவா, உலகத்தையும் அண்டசராசரை படைத்த எங்கள் பாதுகாவலரே, தயவுசெய்து இயேசுவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை ஒவ்வொரு மேலும் இறங்குவதாக, ஒவ்வொரு மேலும் ஆட்கொள்ளும்படியாக நீர் உதவி செய்துள்ள வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இந்த மாதம் ஒரு ஆசீர்வாதத்தின் மாதமாக, சந்தோஷத்தின் மாதமாக, நம்பிக்கையின் மாதமாக, ஆறுதலின் மாதமாக, அநேக ஜபங்களுக்கு உத்தரவு கிடைத்த மாதமாக இருக்க கர்த்தாவே நீர் அருள் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.